உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை இன்றைய ஆன்மீக சிந்தனை கடலில் நீராடும் போது சிலர் புடவைகள் மற்றும் வேட்டிகளை கழட்டி விட்றாங்களே, அது வந்து நல்லதா அப்படின்னு கேட்டிருக்கா அப்படிங்க. அதாவது அப்படி விடணும்னு ஒன்றும் சட்டமெல்லாம் இல்லைங்க. சமுத்திரம் மற்றும் புனித ஸ்தலங்களில் நீராடுறதுக்கு முன்னாடியே அந்த தண்ணியை எடுத்து தலையில் தெளிச்சுக்கோங்க. கங்காதேவி தாயே, நான் உன்னை மெரிக்க போகிறேன், என்னை மன்னிச்சுக்கோணும் அப்படின்னு அந்த தண்ணியை எடுத்து தெளித்து போட்டு அப்புறம் வந்து வலது காலை வச்சு குளிக்கலாங்க. தோஷம் என்பது நீங்கிற நிலைகள் நமக்கு ஏற்படுத்தும். நமது நம்பிக்கை நாம் அணிந்து கொண்டிருக்கிறோம் ஆடையில் தாம் செய்த பாவத்தின் பயனாக தோஷம் என்பது மாட்டிக்கொண்டிருக்கும் என்பதால் அதை அங்கங்கே கழட்டி விட வேண்டும் என்பது அவர்களின் எண்ணமாக உள்ளதுங்க. சாஸ்திரப்படி ஆறு, குளம் மற்றும் சமுத்திரம் போன்ற புண்ணிய தீர்த்தங்களை சுத்தமாக வைத்திருக்க வேண்டுங்க. அந்த இடத்தெல்லாம் குப்பைகள் கூலங்களையும் கொட்டுறது கூடாதுங்க. ஆடைகளை அங்கேயே கழட்டி விட வேண்டும் என்பது நம்பிக்கையை உடையவர்கள் ஸ்நானம் செய்த பின்பு அந்த ஆடைகளை கழற்றி சுழற்றி ஒரு ஓரமாக வச்சிடலாம், தப்பு இல்லைங்க. அதற்கான தனியாக ஒரு இடத்துல வந்து வைக்கணும் அப்படின்னு ஒரு தொட்டியில் போட்டுடலாங்க. அந்த மாதிரி செஞ்சுக்கலாம் ஒழிய, ஸோ அது மற்றவர்களுடைய காலில் மாட்டி செஞ்சு அவர் விழுந்து எழுந்து அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வேண்டாங்க. இந்த மாதிரி செய்யணும்னு ஒன்றும் இல்லைங்க. இந்த ஆடையில் தான் என் பாவம் கர்மாலாம் இருக்குது, இன்றைக்கி கூட இந்த பாவம்லாம் தொலைஞ்சு போயிடும் அப்படின்னு செய்கிறதும் ஒன்றும் பெரிய ஒரு இதெல்லாம் இல்லைங்க. புரியுதுங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.